அதாவது சூர்யாவை பற்றி நெகட்டிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து கையில் எடுக்கிற ஆயுதங்கள் என்ன அப்படின்னா, சூர்யா கமிட் ஆகி அல்லது கதை கேட்டு ஏன் ஷூட்டிங் கூட போய் அந்த படங்கள்லேருந்து அவர் ட்ராப் ஆனதும் அவர் வெளியேறினதும் அந்த படத்துலேருந்து டோட்டலாக வந்து புறக்கணித்ததும் இதைத்தான் பேசிட்டே இருப்பாங்க. பல படங்களை உதாரணமாக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பாலாவோட வணங்கான் படத்தில் பல நாட்கள் நடிச்சுட்டு அந்த படத்துலேருந்து விலகிட்டார். அதே மாதிரி பா ரஞ்சித்தோட சார்பட்டா பரம்பரை கதை வந்து இவருக்கு தான் பண்ணது. ஆனால் அவர் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கல. ஏன் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அந்த பராசக்தி அப்படிங்கிற பேரை வச்சுருக்காங்க சுதா கொங்கார இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற படத்துக்கு. இந்த படத்தில் சூர்யா தான் முதல்ல கமிட் ஆனார். அந்த படத்துக்கு டைட்டில் புறநானூறுன்னு வச்சுருந்தாங்க. பட் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் படத்தோட மைய கதை அப்படிங்கிறதால சூர்யா பேக் அடிச்சார் அப்படின்னு ஏகப்பட்ட கதைகளை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஹீரோ படத்தோட கதையை கேட்டு முதல்ல ஓகேன்னு சொல்லலாம், அப்புறம் சில பல காரணங்களை வேணான்னு சொல்லலாம். அது அவருடைய போக்கு, அவருடைய என்ன சொல்கிறது, அவர் எடுக்கிற முடிவு தான். ஸோ அவருடைய சூழலை கருதி அவருடைய நலம் கெடுதல் இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு படத்தில் இறங்கலாமா, இறங்கின படத்தை முடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு டெசிஷனுக்கு வருவாங்க. சூர்யா பண்ணதில் அப்படி எந்த ஒரு தப்பும் கிடையாது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து அவரை வந்து கழுவி ஊற்றுற சில ஹேட்டர்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு கேள்வி, அவர் ஒரு படத்தை வந்து நடிக்கிறதா இருந்து கடைசி நேரத்தில் வந்து வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு. அந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வேற ஒரு ஹீரோ வச்சு எடுத்தார். படம் அட்டர் ஃப்ளாப்பு, பயங்கரமாக ட்ரோல் ஆச்சு. அந்த டைரக்டரை பிடிச்சி கீழே கிழிச்சிருக்காங்க இப்போ வரைக்கும். அந்த படத்தின் பெயர் முகமூடி, இயக்குனர் மிஸ்கின். ஆக்சுவலி மிஸ்கின் இந்த கதையை சூர்யாவுக்கு தான் பண்ணி சூர்யா தான் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்தார். ஆனால் சூர்யா அந்த கதை கேட்டு நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகுறது டவுட்டு தான் அப்படிங்கிறதுக்காகவே அந்த கதையை வேணான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஜீவா கிட்ட போய் ஜீவா நடித்து அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஊத்தலாக முடிஞ்சு போச்சு. ஸோ இதனால் முகமூடி படத்தில் சூர்யா நடிக்காமல் விட்டதுக்காக அவருக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஒருவேளை சூர்யா அவர்கள் முகமூடி படத்தை நடிச்சிருந்தா அந்த படம் ஹிட் ஆகிருக்குமா, இல்லை இதே மாதிரி தான் ஃப்ளாப் ஆகிருக்குமா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.